ஓம் ஆதார சக்தியே போற்றி ஓம் ஆதிபரா சக்தியை போற்றி எண்ணம் போல் வாழ்க்கை எண்ணம் போல்தான் வாழ்க்கை என் தங்கமே சக்தி ஒளி பிள்ளைகளுக்கு இந்த தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும் ஓம் ஸ்ரீ வரஹீதாயே போற்றி போற்றி என் அன்பு பிள்ளையே இந்த மங்களகரமான தினத்தில் உனக்கான மங்களகரமான செய்தியினை உன் அம்மா கொண்டு வந்திருக்கின்றேன் என் அன்பு பிள்ளையே நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை சந்தோஷமாக நீ கேட்டுக்கொள்ள வேண்டும் பிள்ளையே நீ இவ்வளவு நாள் தெய்வங்களுக்கு செய்த பூஜையின் பலனாக உனக்கு நிரந்தரமான உறவு ஒன்று உன் வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்றது அந்த உறவானது யார் என்று அம்மா இன்று உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன் என் குழந்தையே இந்த உறவு உன்னை விட்டு எப்பொழுதும் பிரியாது எப்பொழுதுமே உன்னோடு இருந்து கொண்டிருப்பார்கள் என் பிள்ளையே வாழ்க்கையில் யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என்று என்னாலும் மனக்குழப்பத்தில் நீ இருக்கின்றாய் அல்லவா யாரிடத்தில் பல அங்கிருந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் மனவேதனை அடைந்து விடுகின்றது என்னாலுமே ஏதாவது ஒரு பிரச்சனைகளில்தான் ஓடிக்கொண்டிருக்கின்றது நாம் உண்மையாக இருந்தாலும் அவர்கள் நமக்கு மறுபடியும் உண்மையாக இருப்பதில்லை எல்லாவற்றையும் நம்மிடத்தில் இருந்து மட்டுமே எதிர்பார்க்கிறார்கள் ஆனால் அவர்களிடத்தில் இருந்து நாம் எதையாவது எதிர்பார்த்தால் அது நமக்கு கிடைப்பதில்லை என்று என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா எத்தனை நாட்கள் அம்மா இது போன்று போலியான உறவுகளுக்கு இடையில் சிக்கிக்கொண்டு என் வாழ்க்கை சின்ன பின்னமாகிக் கொண்டிருக்கின்றதே என்று என் குழந்தை நீ ஒவ்வொரு நாளும் கொண்டிருக்கின்றாய் எப்பொழுது என் வாழ்க்கையில் ஒரு நிரந்தரமான உறவினை நீ எனக்கு அடையாளம் காட்டப் போகிறாய் என்று நீ என்னிடத்தில் கேட்டாய் அல்லவா என் தங்கமே நிரந்தரம் என்று இந்த உலகத்தில் எதுவும் இல்லை என்பது உனக்கு நன்றாக தெரியும் அப்படி இருந்தும் இப்பொழுது உன் வாழ்க்கை முழுவதும் உன்னோடு நிரந்தரமாக உன்னோடு வருவதற்காக ஒரு உறவு காத்துக் கொண்டிருக்கிறது என்றால் அதை நினைத்து என் பிள்ளை நீ மன சந்தோஷம்தான் அடைவாய் அதனால்தான் இந்த சந்தோஷத்தை உன்னோடு பகிர்ந்து கொள்வதற்காக உன்னுடைய வராகி இன்று வந்திருக்கின்றேன் என் தங்கமே உறவுகள் வாழ்க்கையில் அத்தனை சாதாரணமாக கிடைப்பதில்லை மற்றவர்கள் மீது அத்தனை எளிதாக யாரும் உண்மையான அன்பினை வைப்பதில்லை அப்படியே வைத்தாலும் அங்கே எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்து விடுகின்றது அங்கே எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருப்பதனால் அந்த அன்போடு இவர்களால் தாக்கு பிடிக்க முடியாமல் போய் விடுகின்றது எத்தனை நாட்கள் தான் அவர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதற்காகவே வாழ்க்கையை வாழ முடியும் எத்தனை அவர்களுக்கு பிடித்தது போல வாழ முடியும் என்று நினைத்து அந்த வாழ்க்கை பாதியில் முடிந்து விடுகின்றது என் தங்கமே இது போன்ற காலப்போக்கில் எல்லாம் மாறும் பொழுது அவர்களின் அன்பிலும் சில மாற்றங்கள் ஏற்படும் பொழுது நீ நினைப்பாய் அல்லவா இவர்களுக்காகவா இத்தனை நாட்களும் நாம் நம்மை வாழ்ந்து கொண்டிருந்தோம் இதனால் நமக்கு என்ன பலன் கிடைத்தது நாம் இப்படி செய்தால் இந்த உறவானது நம்மோடு நிலை இருக்கும் என்ற நம்பிக்கையில் தானே நாம் பழகி வந்தோம் ஆனால் கடைசியில் இதுவும் நமக்கு நிரந்தரம் அல்ல என்பதை உணர்த்தியதோடு மட்டுமல்லாமல் பல காயங்களையும் வேதனைகளையும் அல்லவா அள்ளி தந்துவிட்டு சென்று விட்டார்கள் என்று என் பிள்ளை மனவேதனையில் நின்று கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே இன்று உன் வாழ்க்கையில் அந்த உறவு இல்லாமல் போனாலும் அந்த உறவினுடைய நினைவுகள் உனக்கு அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது மறக்க முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே வாழ்க்கை உனக்கு நிரந்தரம் அல்ல என்று தெரிந்த பிறகு அதனோடு எந்த ஒரு தொடர்புகளும் உனக்கு ஒருபோதும் தேவை கிடையாது தானாகவே விலகி செல்லும் உறவிற்கு நீ வேதனைப்பட வேண்டிய அவசியமும் உனக்கு கிடையாது அவர்களின் நினைவுகள் உனக்கு வருகிறது என்றால் நீ இன்னமும் நல்லபடியாக உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கவில்லை என்று அர்த்தம் அனைத்தையும் களைத்து எரிந்துவிட்டு எத்தனை அன்போடு இருந்த உனக்கு கிடைத்த ஏமாற்றத்தை முதலில் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் ஏமாற்றம் கிடைத்திருக்கிறது வாழ்க்கையில் ஏமாற்றம் கிடைத்திருக்கிறது நீ எந்த வாழ்க்கையில் ஏமாற்றம் கிடைத்துவிடக் கூடாது என்பதில் தெளிவாக இருந்தாயோ அந்த வாழ்க்கையில் உனக்கு ஏமாற்றம் விட்டது என் குழந்தையே நீ இனிமேலாவது தெளிவாக இருந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் இனி வரும் நாட்களை நீ எப்படி எதிர்கொள்ளப் போகிறாய் என்பதை பற்றி மட்டுமே சிந்தித்து யார் உன்னை தூக்கி எறிந்தார்களோ யார் உன்னை பகடை காயாக மாற்றி அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டார்களோ அவர்களின் முன்னால் தான் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று முதலில் உன் மனதிற்குள் நீ முழுமையை எழுதிவிடு என் தங்கமே நீ என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் இந்த வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக உன்னை காயப்படுத்தியவர்கள் முன்பாக நீ நல்ல நிலைமைக்கு வருவதற்காக என் பிள்ளை நீ செய்ய நினைக்கின்ற செயலை நீ எப்பொழுதும் நேர்மையாகவும் உண்மையாகவும் மட்டும் இருந்து கொண்டு எப்படி வேண்டுமானாலும் அதனை செய்யலாம் அதில் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது என் தங்கமே நேர்மை இல்லாமலும் உண்மை இல்லாமலும் ஒரு விஷயத்தை செய்து அதில் பிழைப்பு நடத்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் இங்கே வாழ்வதற்கு தகுதி இல்லாதவர்கள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன் அன்னை உன்னிடத்தில் தினமும் ஒரு வாக்கினை தருகிறேன் அல்லவா அந்த வாக்கிலிருந்து நீ இத்தனை நாளும் என்ன புரிந்து கொண்டாய் என்று ஒருமுறை சிந்தித்து பார் நான் உனக்கு சுருக்கமாக சொல்கிறேன் கேள் இந்த வாழ்க்கை உனக்கானது இந்த வாழ்க்கையில் உன்னை கட்டுப்படுத்த யாருக்கும் எந்த அதிகாரம் இல்லை உன்னுடைய சுதந்திரம் அங்கு யாராலும் பறிக்கப்படக்கூடாது உன் சுதந்திரத்தை பறித்து அதில் யாரும் அங்கே சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியாது யாருக்காகவும் உன்னுடைய விருப்பு வெறுப்புகளையும் நீ விட்டு கொடுக்க கூடாது உனக்கான வாழ்க்கை உனக்கான லட்சியத்தை நீ அடைந்தே தீர வேண்டும் என் தங்கமே எந்த ஒரு காரணத்திற்காகவும் நீ எடுத்து வைக்கின்ற அடியிலிருந்து ஒரு அடி கூட பின்வாங்கி விடக்கூடாது என் குழந்தையே உன்னுடைய எதிர்காலத்தை நினைத்து ஒருபோதும் பயம் கொள்ள கூடாது நீ அதுபோல உன்னுடைய எதிரிகளை கண்டும் என்னாலும் நடுங்கிவிடக் கூடாது துரோகிகளை கண்டு துவண்டு போக கூடாது எது வந்தாலும் நம்மோடு நம் வராகி அன்னை துணை நிற்கிறாள் என்ற நம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் இந்த அம்மா உனக்கு தினமும் சொல்லி தருகின்ற வாக்கு என்பதை நீ மறந்துவிடாது என் குழந்தையே என்னாலும் கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று நீ நினைத்துக் கொண்டிரு ாய் ஆனால் அது உண்மை கிடையாது நீ இத்தனை கஷ்டங்களில் இருந்தும் இப்பொழுது மீண்டு வந்து கொண்டிருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா போலியான உறவு உன்னை ஏமாற்றுகிறது என்றால் அந்த நீ இந்த நிலையிலாவது கண்டுகொள்வாய் என்பதை முதலில் நீ புரிந்து வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுத்தி தருகின்ற சில கஷ்டங்கள் உன்னை வாழ்க்கையில் நிலையாக நிறுத்த வைப்பதற்கு உன்னுடைய தேவையில்லாத சிந்தனைகளை நிறுத்துவதற்கும் மற்றவர்கள் உன்னை தேவையில்லாமல் காயப்படுத்தாமல் இருப்பதற்காகவும் நடக்கிறது என்பதை நீ மறந்துவிடாதே என் தங்கமே ஏமாற்றங்கள் உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றது அதை முன்கூட்டியே என் வார்த்தைகளின் மூலமாக நான் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன் நீ கவனித்து நடந்திருப்பாய் ஆனால் எந்த ஒரு ஏமாற்றமும் உன் வாழ்க்கையில் வந்திருக்காது யாரையும் நம்பி நீ ஏமாந்திருக்க மாட்டாய் நீ என் தங்கமே நீ எப்பொழுதுமே சூதானமாக இருந்து கொண்டு யாரால் நமக்கு எப்பொழுது என்ன கஷ்டம் வரும் என்பதை புரிந்து என்னாலும் நடந்து கொள்ள வேண்டும் அதை எதிர்கொண்டு வாழ வேண்டும் என்பதை நீ நிச்சயமாக மனதிற்குள் ஆழமாக புரிந்து கொண்டிருக்க வேண்டும் ஏனென்றால் நீ அப்படி இல்லாமல் இருந்ததினால்தான் இத்தனை கஷ்டங்கள் உனக்கு வந்திருக்கிறது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் அம்மா சொல்லும் பொழுது அந்த வார்த்தைகளை எல்லாம் நீ கவனமாக கவனித்துக் கொள் உன் மனதிற்குள் அதை நீ விதைத்துக் கொள் வாழ்க்கை அது மாறிவிட வேண்டும் உன் வாழ்க்கைக்காகவே நீ வாழ ஆரம்பித்து விடுவாய் என்றால் நிச்சயமாக என் குழந்தையே இத்தனை கஷ்டங்களில் இருந்தும் உன் அம்மா நான் உன்னை காப்பாற்றி விடுவேன் என் தங்கமே இந்த முறை உன்னை காப்பாற்றி விடுவேன் உன்னை எல்லா கஷ்டங்களில் இருந்தும் மீட்டெடுப்பேன் உனக்காக நான் இருக்கிறேன் என்று சொல்கின்றேன் அல்லவா இதிலிருந்தாவது நீ புரிந்து கொண்டாயா உன்னை தேடி வருகின்ற நிரந்தரமான உறவு இந்த வராகி என்று என் தங்கமே என்னை பார்ப்பதற்கு வேண்டுமானால் உனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கலாம் ஆனால் உன் அம்மாவை போன்ற கனிவான உள்ளம் கொண்டவள் வேறு யாரும் கிடையாது என் தங்கமே நீ ஒருமுறை சிந்தித்து பார் நான் என் பிள்ளையின் மீது அன்பு கொண்டு என் பிள்ளையின் வாழ்க்கையை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என்றுதான் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் கவனமாக இருந்து கொண்டிருக்கின்றேன் என் முன்னால் வந்து நிற்கின்ற எல்லோருக்கும் என்னுடைய அன்பு என்றுமே கிடைத்து கொண்டிருக்கும் பொய் சொல்ல கூடாது மற்றவர்கள் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று நினைக்க கூடாது யாருக்கும் எந்த தீங்கினையும் செய்யக்கூடாது ஒருவரின் கண்ணீருக்கு காரணமாகிவிடக்கூடாது இவை எல்லாம் இல்லாமல் யார் உண்மையாக அன்போடு உண்மையான பாசத்தோடும் நேர்மையோடும் என்னை வந்து சந்திக்கின்றார்களோ அவர்கள் என்ன கேட்டாலும் நான் அதனை அள்ளி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது என் குழந்தையின் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி உன் வாழ்க்கையில் எந்த விஷயம் உன்னை காயப்படுத்தினாலும் சரி எல்லாவற்றையும் நாம் வராகி பார்த்துக்கொள்வாய் கொள்வாள் என்ற நம்பிக்கையோடு நீ துணிந்து சென்று விட்டால் போதும் அங்கேயே தேங்கி நின்று விடாதே உன்னை காயப்படுத்த ஒரு கூட்டம் எப்பொழுதும் காத்து இருக்கும் அவர்களினுடைய மாய வலை என் பிள்ளை ஒரு முறை தப்பித்து விட்டால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான சூட்சுமம் என்னவென்பதை நீ கண்டுகொள்வாய் எப்படி தப்பிப்பது என்பதை நீயே புரிந்து கொள்வாய் என் தங்கமே இந்த பராகி அம்மாவினுடைய உடைய ஆசிர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும் என் தங்கமே அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும் என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும் ஓம் ஆதார சக்தியே போற்றி ஓம் ஆதிபரா சக்தியே போற்றி